சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் Santhosh Thirumeni Sivachariyar. NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, டிசம்பர் பதினாலு, டிசம்பர் பதினைந்து ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த ஆறு மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஆறாவது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான வினா, அதாவது கேதார கௌரின்னு இருபத்தி ஓரு தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து வினா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த எந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான அமைப்புங்கிறத நல்லா கவனிங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நல்ல நிகழ்வு நடக்கக்கூடியத ஒரு அமைப்பு இருக்குங்க. அதாவது உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் பாவத்திலிருந்து அவர் வந்து மூணாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வந்து ஒன்பதாம் பாவத்தில் அநேக கிரகங்களினுடைய சஞ்சாரம் சேருது. ஒன்பதாம் பாவம் ரொம்ப முக்கியமானது, பல தடவை சொல்லியிருக்கேன். ஒன்பதாம் பாவம்ங்கிறது வந்து ஒருத்தருக்கு தெய்வ வழிபாடுகள் எப்படி வந்து சித்தியாகுங்கிறத கொடுக்கக்கூடியது ஒன்பதாம் பாவங்க. அதில் எட்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம் ஆயுள் ஸ்தானம், அப்புறம் வந்து பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், இது ரெண்டுமே வலிமையாகுது. இதில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா முதல்ல சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் மேசராசியாகிய உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தை ஆக்டிவேட் செய்யக்கூடியதான, அதாவது பாக்யஸ்தானத்தை, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடியதான ஒரு கிரகம். அடுத்ததாக உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர், உங்கள் ராசிநாதன் செவ்வாய், ராசிக்கும் அவர் தான் நாதன், உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்திற்கும் அவர்தான் முக்கிய காரணகர்த்தா. அதனால் செவ்வாயினுடைய ஒரு தூண்டுதல் ஆக்டிவேஷன் நடக்க போகுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா மேச ராசிக்கு உங்களுடைய தனஸ்தானாதிபதியாகவும் அதே மாதிரி கலத்திரஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த தனஸ்தானத்திற்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் ஒன்பதாம் பாவத்தில் உட்கார்றாரு. அடுத்ததாக மிக முக்கியமானது புத பகவான். அவர் வந்து தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு பேர், மூணாம் பாவம் சகோதர ஸ்தானம்னு பேரும். அந்த இடத்திற்கு உடையவர் புத பகவான். அதே மாதிரி ஆறாம் இடம், ஆறாம் இடம்ங்கிறது கடினமான உடல் உழைப்பு, கடினமான உடல் வருத்தத்தினால் ஏற்படக்கூடியதான பலன்கள் எல்லாத்தையும் தரக்கூடியவர் புத பகவான்.
அவரும் இப்போ ஒன்பதாம் பாவத்தில், மொத்தம் உங்களுடைய இந்த மாசத்துல ஒன்பதாம் பாவத்தில் ஏழு பாவத்திற்குண்டான ஒரு சாராம்சம் கிடைக்குது. இந்த ஏழு பாவங்களுக்கு நல்ல அமைப்பு கிடைக்குமா? சரி சுவாமி, எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல போகுதுன்னு சொல்றீங்க. அஷ்டமஸ்தானம்ங்கிறது முதல்ல ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருந்தாலும் கூட அதில் குரு பார்வை இருக்குது. எல்லா கிரகமும் ஒன்பதுக்கு போனாலும் குருவும் மாறுறாரு, அதுக்கும் குருவினுடைய பார்வை கிடைக்குது. அதனால் இந்த மாதம் அநேகமாக பல நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. சரி, இப்போ மாற மாறுவதனால் நன்மையா இது தீமையா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு நல்ல பதில் சொன்னேன். அதாவது குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நன்மையாகத்தான் முடியும். அதனால் இதில் ஒரு ஒரு யோகமான ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டாகுதுங்க. கூடுதலான நல்ல விஷயம் என்னன்னா, சனி பகவானும் ராகு பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதுல போறார். ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது இந்த திரிகோணத்தில் ஒரு மிக முக்கியமானது. ரெண்டுமே நீங்கள் வந்து அதை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கவனிச்சிங்கன்னா நூற்றி இருபது டிகிரி ஒரு ஒரு கிராஸ் போகும். அடுத்தது நூற்றி இருபது டிகிரி, அப்புறம் ஒரு நூற்றி இருபது டிகிரி. இதை வெளிப்பக்கமாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டிகிரி அப்படி பகிர்மானம் ஆகும். அதை நீங்கள் உள்கூடாக அதை திரிகோணமாக போட்டீங்க அப்படின்னா அறுபது பாகை அறுபது பாகை அறுபது பாகை, இந்த சிக்ஸ்டி சிக்ஸ்டி டிகிரி அதை போட்டிங்கன்னா இந்த ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அறுபது அறுபது பாகைக்கு உண்டான அது திரிகோணம். இந்த மூல திரிகோணம் அப்படிங்கிறது எதற்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ம அனுஜென்ம திரிஜென்மத்திற்கு உண்டான, அதாவது பூர்வ புண்ணியம், பாக்கியஸ்தானம், ஜென்மஸ்தானம் எல்லாத்திற்கும் வந்து ஒரு நல்ல சம்பந்தம் ஏற்பட்டாதான் நாம் செய்திருக்கக்கூடிய சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மாக்கள் எல்லாம் விலகி நமக்கு நல்லதுகள் நடக்கும். நல்ல பலன்கள் ஒருத்தவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவனுக்கு அதற்கு உண்டான கர்மாக்கள் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும். இல்லைன்னா அது வந்து அவனுக்கு சரி வர நடக்காது. அப்போது அந்த நல்ல கர்மாக்கள் கிடைப்பதற்கு இந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு, கோச்சார அமைப்புகள் சேர்ந்தாதான் அவனுக்கு நல்ல பலனை கிடைக்கும். அது மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கு. இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் மிக அற்புதமாக உள்ளது. முக்கியமாக ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போகக்கூடிய காலங்கிறதுனால வைத்திய செலவுகள் இருக்கு. நரம்பு சார்ந்த சில உடல் உபாதைகள் வருவதற்கு அதை மட்டும் கவனித்துக் கொள்ள வேண்டும். மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. முன்னாடியே சொன்னேன், டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி, அதே மாதிரி முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது. ரெண்டு தினத்திலும் பெருமாளை கும்பிடணும். ஒவ்வொரு சனிக்கிழமை, அதாவது டிசம்பர் ஆறு, பதிமூணு, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய தினங்கள் எல்லாமே சனிக்கிழமையில் வருது. பெருமாளுக்கு உகந்த அந்த மகாவிஷ்ணு பாராயணத்தை பாராயணம் பண்ணுங்க. அவருக்கு துளசினால் அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமகா.